இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய போர் விமானங்களுடைய விமானிகளையே வந்து இழந்திருக்காங்க. மறுபக்கம் சிரியாவிலிருந்து நிறைய வீடியோக்கள் வெளியே வந்துட்டு இருக்குது. இரண்டையுமே ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல நம்ம அப்படியே சிரியாக்குள்ளே போயிடலாம். நீங்கள் வந்து இன்னைக்கு தமிழ் நியூஸ் சேனல் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அமெரிக்கா வந்து சமாதானத்தை கொண்டு வந்துட்டாங்க, சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் சமாதானம் வந்துருச்சு, அவ்வளோதான், அவங்க கையெழுத்து போட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தகவல் வந்துட்டு இருக்கு. இந்த தகவல் காலையிலேருந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்னும் அந்த தகவல் வந்து முழுசா போய் சேர்ந்துச்சா அப்படிங்கிறதே சந்தேகம். ஏன்னா இப்போ அது ஒரு குரூப் இல்லை, மூணு குரூப்பு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிரியாவில் வந்து அங்கே இருக்கக்கூடிய ட்ரூஸ் மக்கள் தானே பிரச்சனையை ஆரம்பிச்சாங்க. அந்த ட்ரூஸ் மக்களுக்கு இப்போ இஸ்ரேல் சொல்லிட்டாங்க, நீங்கள் என்ன பண்ணிருங்க, ஆயுதங்களை எல்லாம் கீழே போட்டுருங்க, நீங்கள் தானே முதல்ல போய் சண்டைக்கு போனீங்க, அதனால நீங்கள் ஆயுதங்களை வச்சிருந்தா உங்களை வந்து அடிக்கிறதுக்கு வருவாங்க, அதனால ஆயுதங்களை கீழே போட்டுருங்கன்னு சொல்லிட்டு ட்ரூஸ் மக்களுக்கு இப்போது இஸ்ரேல் வந்து கட்டளை கொடுத்துருக்கு. அவங்க வந்து தகவல் தெரிஞ்சவங்களாம் கீழே போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து ஓரளவுக்கு சேர்ந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு கூட வேகமாக சேர்ந்துருது, ஆப்போசிட் சைடுக்கு தான் இன்னும் சேரல. அப்படி பார்க்கும்போது ட்ரூஸ் மக்கள் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேலும் சொல்லிட்டாங்க, நாங்கள் இனிமேல் வந்து வான் தாக்குதல் பண்ண மாட்டோம், நாங்கள் பேசாமல் எங்கள் வேலையை பார்த்துட்டு எங்களுடைய இடத்துலயே இருக்கிறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, தாக்குதலை வந்து கைவிட்டுட்டாங்க. அடுத்தது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களெல்லாம் அடிச்சது யாருன்னா எஸ்டிஎஸ். அந்த எஸ்டிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலானியோடைய கவர்மெண்ட். அவங்க நேத்தே வந்து ஆயுதத்தில் கீழே போட்டாங்க. ஆனால் அவங்க போட்டதுக்கு பிறகு ஒரு 50-60 குழுக்கள் வந்து கிளம்பி வந்துட்டாங்க. அதில் ஒரு 1 லட்சம் பேர்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கிளம்பி வந்து ட்ரூஸ் மக்களை வந்து போட்டு வேட்டையாடிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு காலையில சமாதானம்னு சொன்னதுக்கு பின்னாடி வந்த ஒரு வீடியோ. அந்த வீடியோவில் என்ன பண்றாங்கன்னா வர்றவங்கெல்லாம் ஒரே வேலையை தான் பண்றாங்க. அங்க இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து என்ன பண்றாங்க, சேவ் பண்ணி விடுறாங்க. பொதுவாகவே ட்ரூஸ் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அமைப்பே எப்படி இருக்குன்னா, அவங்களுக்கு வந்து அந்த மீசை தாடிங்கிறது அவங்களுடைய மதத்துல வந்து பெருசா பார்ப்பாங்க. அது இல்லாம இருக்கிறதே வந்து அவங்களுக்கு கேவலம் அப்படிங்கிற மாதிரி அப்படி ஏதோ ஒரு பழக்கம் அவங்களுடைய மதத்துல இருக்கு. அதனால இந்த கிளம்பி வரக்கூடிய 50-60 குரூப் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அங்க போய் ஆண்களுக்கு சேவ் பண்றது. சேவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அவங்கள அப்படியே வீட்டுடைய மாடி கூட்டிட்டு போய் அங்கிருந்து குதிக்க சொல்றாங்க. நீங்க குதிக்காட்டினா நாங்களே தள்ளி விட்டுருவோங்கிறாங்க. தொடர்ச்சியாக பார்க்கும்போது இப்படியே தான் கொலை காலையிலிருந்து நடந்துட்டு இருக்குது. அதை வேற வீடியோவா எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா ட்ரூஸ் மக்களை அங்க இருக்கக்கூடிய அந்த 50-60 குழுக்கள் மக்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல ஒரு 1 லட்சம் மக்கள் வந்து இப்படிதான் கிளம்பி வந்திருக்காங்க. இப்ப அந்த 1 லட்சம் மக்களை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்னா, எஸ்டிஎஸ் ஜோலானி வந்து ஆல்ரெடி கண்ட்ரோல் ஆயிருந்தாலும் அவருக்கு தகவல் கொடுத்து நீங்க தான் என்ன பண்ணணும், அந்த குழுக்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும், நாங்க வந்து ட்ரூஸ் மக்களை அமைதியா இருக்க சொல்லிட்டோம், அதனால நீங்க அவங்கள அமைதியா இருக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இப்ப யாரெல்லாம் கிளம்பி வந்திருக்காங்களோ சிரியால இருந்து பல்வேறு பகுதியிலிருந்து ட்ரூஸ் மக்களை அழிக்கிறதுக்கு அவங்களெல்லாம் தடுக்க சொல்லி இப்ப எஸ்டிஎஸ் கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபர்மேஷன் போயிடுச்சு. எஸ்டிஎஸ் என்ன சொல்றாங்கன்னா, அந்த குழுக்கள் கிளம்பி வந்தாங்கல்ல அவங்களாம் மறுபடியும் திரும்பி போங்க, ஏன்னா இனி வந்து இஸ்ரேல் நம்மளை தாக்க மாட்டாங்க, ட்ரூஸ் இனிமேல் நம்மளை வாய் திறக்க மாட்டாங்க, இனி நீங்க என்ன பண்ண தேவையில்ல, பிரச்சனை பண்ண தேவையில்ல, போங்கன்னு சொல்லியாச்சு. சொன்னாலும் அவங்கெல்லாம் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. லாரியிலிருந்து எங்கெங்கேயோ பகுதியிலேருந்து வந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷன் போச்சா போலையானே ஒரு பக்கம் தெரியல. அப்படியே போயிருந்தாலும் கூட இவ்வளோ தூரம் வந்து வட்டி செலவு பண்ணிட்டு வந்துட்டோம், வந்த காரியத்தை முடிச்சுட்டு போட்டுன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்களான்னு தெரியல. இன்னும் பல இடத்துல வந்து தொடர்ச்சியாக அந்த குழுக்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சுன்னி முஸ்லீமா இருக்காங்க. அவங்க தான் வந்து அதிகமாக வந்து தாக்குதலில் இப்போ ஈடுபட்டு இருக்காங்க. மொத்தத்தில் அமெரிக்கா வந்து அவசர அவசரமா என்ன பண்ணியிருக்காங்க, சமாதானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இஸ்ரேல் அடங்கியிருக்காங்க, ட்ரூஸ் அடங்கிட்டாங்க, SDS அடங்கிட்டாங்க. இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த எக்ஸ்ட்ரா குழுக்கள் மட்டும்தான் வந்து தேவையில்லாம வந்து இப்போ சண்டையை போட்டுட்டு இருக்காங்க. எப்படி அவங்களுக்கும் வந்து இன்னைக்கு நைட்டுக்குள்ள வந்து கண்ட்ரோல் வந்துரும்னு சொல்றாங்க. இது தேவையில்லாத வேலைன்னு சொல்லிட்டு இந்த தடவை கண்டிப்பா வந்து இஸ்ரேலுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு தடவை என்ன நினைக்கிறாங்கன்னா, சிரியானா வந்து அது ரொம்ப வந்து பலவீனமான ஒரு இடம், போய் சும்மா ஒரு 2 அடி அடிச்சோம்னா பயந்துருவாங்க, அப்படியே பிடிச்சி என்ன பண்ணிடலாம், இஸ்ரேலோட சேர்த்திடலான்னு பார்த்தாங்க. ஆனா அதுக்கெல்லாம் இந்த தடவை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு தான் அங்கிருந்து மக்கள் எல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கிளம்புனாங்க பாருங்க, ஒரு 1 லட்சம் மக்கள். அவங்க எல்லாருமே கையில ஆயுதம் வச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்து கையிலுமே ஆயுதம் இருக்குதுங்கிறதே வந்து இப்ப இஸ்ரேலுக்கே அதிர்ச்சியா இருக்கு. அதுவும் வந்து ஆர்மியிலேருந்து கிளம்பி வந்தா ஏதோ ஒரு குரூப்புன்னு சொல்லலாம். அவங்க பாட்டு பொதுமக்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்கங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழுவெல்லாம் கிளம்பி வர ஆரம்பிச்சனால இப்ப இஸ்ரேலுக்கு வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா முதலுக்கே வந்து மோசமா போச்சு. நாம ஏதோ வந்து கொஞ்சமாவது கோலனைட்ஸ் கையில வச்சிருந்தோம், அதுக்கப்புறம் அப்படியே ட்ரூஸை வந்து பிடிச்சிடலாம்னு நினைச்சா இப்போ ஒட்டுமொத்தமா ட்ரூஸே இல்லாம அழிச்சிருவாங்களா அப்படிங்கிற அளவுக்கு இஸ்ரேலே கொஞ்சம் அடங்கிதான் இருக்கிறாங்க. இவங்களுடைய திட்டமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, ஒண்ணு இப்ப சிரியா, ரெண்டாவது ஈராக்கு, இந்த ரெண்டையும் பிடிச்சிடணும் அப்படிங்கறதான் பெரிய திட்டமாக இருக்குதாமா. ஏன்னா அமெரிக்காவுக்கு போய் நெத்தன்யாகு இப்ப திரும்பி வந்தார்ல, திரும்பி வந்ததுலேருந்தே எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயமே அவங்களுடைய குறிக்கோள் இப்ப அந்த ரெண்டையும் பிடிச்சிட்டோம்னா, சிரியா ஈராக்கை பிடிச்சிட்டோம்னா ஈரானை அழிச்சிட முடியும், அதே மாதிரி ஏமனை அழிச்சிட முடியும். இது ரெண்டும் ஏன் நம்மளால அழிக்க முடியாம இருக்குன்னா நடுவில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு நாள் தான் அப்படிங்கிறது இவங்களுடைய ஒரு ஐதீகமா இருக்குது. அதை பிடிச்சிதான் வந்து கிரேட்டர் இஸ்ரேல் கான்செப்டையும் இவங்க கொண்டு வரதுக்காக விருப்பப்படுறாங்க. அதனாலதான் இப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு சாம்பிளை பார்த்துருக்காங்க. இதனாலலாம் வந்து இஸ்ரேல் திருந்திடுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. கொஞ்ச நாள் அமைதியா இருந்துட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு மறுபடியும் பெரிய குரூப்பாக ஃபார்ம் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, அட்டாக் தான் பண்ணுவாங்க. சிரியாவுடைய நிலைமை இந்த தடவை கொஞ்சம் மோசமாக தான் மாறி இருக்கு. ஆயிரக்கணக்கான பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு இதை பத்தி தான் வந்து யூரோப் யூனியன் கூடி இருக்கிற போது அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, யாரை கேட்டு அல்சாராவுக்கு வந்து நீங்க பொருளாதார தடையெல்லாம் நீக்கி அவர் ஒரு குட் பை லிஸ்ட்ல கொண்டு போய் சேர்த்துனீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்கா டீம் இஸ்ரேல் டீம் கேட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து இவ்வளோ பிரச்சனையும் ஆரம்பிச்சதுக்கு காரணம் வந்து ட்ரூஸ் மக்களாக இருந்தாலும் அந்த ட்ரூஸ் மக்களை கொன்னது யாருன்னு பார்க்கும்போது அல்சாராவுடைய அந்த SDS கட்சி தான். அந்த ஜூலானி தான் என்ன பண்ணாருன்னா முதல்ல போய் தாக்குனாங்க, கொன்னாங்க, நிறைய வீடியோ போட்டாங்க. அதுக்கப்புறம் நேற்று நைட்லேருந்து அவங்க கொஞ்சம் அமைதியாயிட்டாங்க. ஆனால் எந்த ஒரு இதில் அவரை வந்து நீங்கள் வந்து டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய லிஸ்ட்ல இருந்து எடுத்தீங்க. இப்ப தெரியுதா, அவர் கையில ஆட்சி இருக்குதுங்கிறதுக்காக அவர் உங்களுக்கு நல்லவராயிருவாரா? ஒரு பிரச்சனை வரும்போது எப்படிலாம் பண்றாங்க பாருங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு யூரோப் யூனியன்ல இருந்து அமெரிக்காவை பார்த்து கேட்டிருக்காங்க. அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு இப்ப ஜூலானி வந்ததுக்கு பிறகு அமெரிக்காவுக்கு சாதகமான விஷயங்களை வந்து அலோவ் பண்றாங்க அப்படிங்கறதுனால அந்த ஜூலானியை நல்லவர், அவர் டெரரிஸ்ட்லாம் கிடையாது, அவர் திருந்திட்டாரு, அவர் மேல இருக்கக்கூடிய எல்லா பொருளாதாரத்தையும் நீக்கிறோம்லாம் அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இந்த தடவை வந்து மறுபடியும் ஜூலானி எவ்வளோ மோசம் அப்படிங்கிறதை வந்து நிரூபிச்சிருக்காரு. எல்லாரும் வந்து ஆசாத்துடைய ஆட்சி மாறினதை பத்தி பேசுறாங்க. ஆனா ஆசாத் எவ்வளோ மோசமோ ஜூலானியும் அவ்வளோ மோசம்தான். அன்னைக்கு ஆசாத் கையில இருந்துச்சு, இன்னைக்கு ஜூலானி கையில இருக்குது. என்ன ஆசாத் கையில இருந்தா அது காசாவுக்கு கொஞ்சம் சாதகமா இருக்கும். ஜூலானி கையில இருக்கும்போது ஈரான், லெபனான், காசான் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம இருக்கு. அவ்வளோதானே தவிர மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பாரபட்சம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இப்படி வந்து ஒரு பக்கம் இஸ்ரியாவுடைய நிலைமை வந்து போயிட்டு இருக்குது. மறுபக்கம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வந்து 2 நாளாகவே வெளியாயிட்டு இருக்கு. அது என்னன்னா, ஈரான் வந்து இந்த 12 நாள் போர் செஞ்சாங்க பாருங்க. அந்த 12 நாள் போர் செஞ்ச போது அதுல கடைசியாக வந்து இஸ்ரேல் சரணடைகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது என்னன்னா, 30 போர் விமான வீரர்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஈரான் வந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்திருக்குது. தொடர்ச்சியாக அந்த 12 நாள்ல நிறைய தாக்குதல்கள்லாம் நடந்துட்டு தான் இருந்துச்சு. போர் விமானத்தோட வந்து இஸ்ரேல் உள்ளக்குள்ள போய் ஈரானை தாக்குச்சு. அந்த சமயத்துல பதிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த போர் விமானத்தை விரட்டி அடிச்ச காட்சிகள்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த சமயத்துல வெளியாயிருந்துச்சு. அது இல்லாம அவங்க தொடர்ச்சியாக வான் தாக்குதல் வந்து இவங்களுடைய விமானங்கள் இருக்கக்கூடிய ஏரியாக்கே வந்து செஞ்சிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது விமானத்தை இயக்கக்கூடிய 30 போர் விமான வீரர்கள் வந்து இறந்திருக்காங்க இஸ்ரேலுக்கு. அது வந்து சாதாரண நஷ்டமான்னு கேட்டிங்கன்னா பெரிய நஷ்டம். பொதுவாக போர் விமானங்களே எவ்வளோ இருக்குன்னா குறைந்த எண்ணிக்கையில தான் இருக்கும். அதுவும் இஸ்ரேல்கிட்ட தான் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த அதிகமாக இருக்கக்கூடிய இஸ்ரேல்கிட்டயே வந்து 30 பேர்த்த இழக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் நஷ்டம் தான். ஈரான்ல வந்து சயின்டிஸ்ட்டை கொன்ன போது வந்து இஸ்ரேல் வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க, குக்கரிச்சாங்க. கடைசியில் பார்த்தா இவங்களும் வந்து ஒரு சயின்டிஸ்டுக்கு ஈக்குவலானவங்க தான். ரொம்ப ட்ரைன் பண்ணி வச்சிருந்த ஒரு 30 போர் விமானிகளை வந்து ஈரானுடைய தாக்குதலை இழந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரிப்போர்ட் வந்திருக்குது. நிறைய விஷயங்கள் அந்த 12 நாள் போர்ல நடந்துருச்சு. அதையெல்லாம் மறைச்சிட்டு தான் வந்து இஸ்ரேல் வந்து இன்னும் சமாளிச்சுட்டு இருக்காங்க. கடைசியில பார்க்கும்போது இதெல்லாம் தான் ஒரு காரணமா இருந்திருக்குது ஈரான்கிட்ட சீக்கிரம் சீக்கிரமா சமாதானம் வந்து கொண்டு வந்ததுக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆய்வாளர்களே சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.